ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஏஎன்ஒய்யோட புது வீடியோவிற்கு எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பேச போவது மலையாள நடிகர் ஜோஜு ஜார்ஜை பற்றி தான். நைன்டீன் நைன்டி ஃபைவ்வில் மழவில் கூடாரம் படத்தில் தான் முதல் முதலாக அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிக்க வந்தார். அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டில் தான் அவர் ஒரு ஆக்டராக இல்லை ஹீரோவாக ஒரு முதலாக ஒரு படத்தில் நடித்தது. அவ்வளோ நாள் அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டாகவே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். நம்ம விஜய் சேதுபதி மாதிரி ரொம்ப நாள் ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணி தான் இவர் இந்த நிலைமைக்கு வந்தது. டூ தௌசண்ட் எயிட்டீனில் ரிலீஸ் ஆன ஜோசப் படம் அவ்வளோ பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு. அந்த படத்துக்கும் சோலா படத்துக்கும் அவருக்கு கேரளா ஸ்டேட் அவார்டும் கிடைச்சாச்சு. நைன்டி ஃபைவ்ல மழல் கூடாரம் படத்துக்கு அப்புறம் நாலு வருஷம் கேப்புக்கு அப்புறம் தான் நைன்டி நைனில் இண்டிபெண்டன்ஸ் சொல்லி ஒரு படத்தில் நடிக்குது. இதுக்கப்புறம் அப்ராக்சிமேட் ஹண்ட்ரட் மூவிஸ் வந்து இவர் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்கேன். Two thousand sixteen, seventeen, eighteen அந்த டைமில் தான் அவருக்கு நல்ல கேரக்டர் ரோல் கிடைக்கிறது. அது வரைக்கும் ஜூனியர் ஆர்டிஸ்டாகவே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் ரிலீஸ் ஆன ஒரு செகண்ட் கிளாஸ் யாத்ரா, லூக்கா சுப்பி முதல் படங்களுக்கு supporting character Kerala state award கிடைச்சது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னில் ஜெகமே தந்திரம் படம் வழி தமிழ் சினிமாவில் நடித்தேன். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் Dulquer movie Charlie, two thousand செவன்டீனில் Manju Warrier movie Udaharanam Sujatha, two thousand eighteen Joseph, two thousand nineteen ரெண்டு மூவி தான் பொரிஞ்சு மறையும் ஜோஸ், சோலா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் மதுரம் போன்ற படங்கள் தயாரித்தார். இப்போது அவர் தனது முதல் இயக்கத்தில் பணி படத்தை இயக்கி வருகிறார். ஜோஜு ஜோர்ஜோட ஜோசப், பொரிஞ்சு மறையும் ஜோஸ், சோலா, நாயாட்டு, மதுரம், படா, இரட்டா, செகண்ட் கிளாஸ் யாத்ரா இன்றைய படங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இன்றைக்கி ஜோர்ஜ் ஜார்ஜ் பற்றிய வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மோலிவுட்டோட த வெர்சடைல் ஆக்டர் ஜெயசூர்யா பற்றிய வீடியோ தான் பண்ண போகுது. ரீசன்ட்லி கிரிக்கெட் பிளேயர் அஸ்வின் இவரோட ஒரு படத்தை பார்த்து ரிவ்யூ போட்டிருந்தேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக மிஸ் ஆகக்கூடாது. அதனால் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் போட்டு வச்சுருக்கேன்.